ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இஞ்சியோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த இஞ்சியை பற்றி தனியாக அறிமுகப்படுத்தணும் அப்படிங்கிறது அவசியம் கிடையாது. ஏன்னா நம்ம இந்தியர்கள் வந்து இந்த இஞ்சியை ஏதாவது ஒரு விதத்தில் பயன்படுத்திட்டு தான் இருக்காங்க. சமையலில் இல்லை அப்படின்னா காலையில் குடிக்கிற டீயில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விதத்தில் பயன்படுத்திட்டு தான் இருக்கோம். இந்த இஞ்சியில் நம்ம உடலுக்கும் அழகுக்கும் கிடைக்கிற நன்மைகள் கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. ஏன்னா இஞ்சியில் சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்குதுங்க. நிறைய பேர் பயன்படுத்துகிற இந்த இஞ்சியை தவறான முறையில் வந்து பயன்படுத்துகிறாங்க. அது என்ன என்னன்னா இஞ்சியை தோலோடு பயன்படுத்துறதாங்க. இந்த இஞ்சியை தோலோடு பயன்படுத்தலாம் அப்படின்னா இது வந்து ரொம்பவே தப்புங்க. இந்த இஞ்சியில் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உடம்புக்கு கிடைக்கக்கூடிய நன்மைகள் என்ன, தீமைகள் என்ன அப்படின்னு தான் நம்ம வந்து ப பார்க்க போகிறோம். இஞ்சியை வந்து முத முதல்ல இந்த தோலோடு பயன்படுத்தவே கூடாதுங்க. நீங்கள் தோலோடு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அது நம்ம உடம்புக்கு ஆபத்து அப்படின்னு வந்து ஆரோக்கிய நிபுணர்கள் வந்து சொல்கிறாங்கங்க. இந்த இஞ்சியை இஞ்சி பார்த்தீங்க அப்படின்னா பூமிக்கு அடியில் தான் விளையுது. அதனால் வந்து இதில் பூச்சிகளோ இல்லை கிருமிகளோ இஞ்சியில் வந்து அதில் மேலே வந்து இருக்கும். ஸோ அதனால் அந்த வேரில் வந்து இந்த தோலில் வந்து அந்த இதெல்லாம் இருக்கும். நம்ம அதை அப்படியே பயன்படுத்தும் போது அதை நம்மளுக்கு உடம்புக்குள்ளேயும் போயிடும் இல்லையா? அதனால தான் வந்து இதை அப்படியே பயன்படுத்தக்கூடாதுங்க. அப்போ எத்தனையோ கிருமிகள் வந்து இந்த இஞ்சியோட தோலில் இருக்கும். அதனால் வந்து தோலில் விஷத்தன்மைகள் வந்து பரவுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் இஞ்சியை பயன்படுத்துறதுக்கு முன்னாடி நீங்கள் எத்தனை முறை கழுவினாலும் போதாதுங்க. ஒருவேளை நீங்கள் வந்து தோலோடு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நிறைய உடல் சார்ந்த பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் தோலை எடுத்துட்டு தான் இஞ்சியை வந்து பயன்படுத்தணுங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் தோலோடு பயன்படுத்தினாலும் இனிமேல் வந்து நீங்கள் தோலை வந்து எடுத்துருங்க. தோலை எடுத்துட்டு அதுக்கப்புறம் அலசி வந்து பயன்படுத்துங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் வந்து அதிகமாக இருக்குது. இது பார்த்தீங்கன்னா சோர்வு சோம்பலாக இருக்கும்போது நீங்கள் சாப்பிட்ற உணவில் கொஞ்சம் இஞ்சி எடுத்துக்கிடும் போது அது உங்களுக்கு நல்ல உற்சாகத்தை கொடுக்குங்க. அஜீரண கோளாறு பிரச்சனையை வரவிடாது. யாரெல்லாம் வந்து யாருக்கெல்லாம் இர்ரெகுலர் பீரியட்ஸ் இருக்கோ, அதாவது மாதவிடாய் வந்து மாதந்தோறும் வராமல் இருக்குதோ, அந்த மாதிரி பிரச்சனைகளால் கஷ்டப்படுறவங்க இந்த இஞ்சியை வந்து டெய்லியும் வந்து எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லதுங்க. அது மாதவிடாய் வந்து உங்களுக்கு ரெகுலராக வந்து வர ஆரம்பிக்கும். அதனால் வரக்கூடிய வலிகளுமே வந்து போகக்கூடிய தன்மை இந்த இஞ்சியில் இருக்குங்க. இந்த இஞ்சியை ரெகுலராக நீங்கள் எடுத்துகிட்டு வரும்போது கெட்ட கொலஸ்ட்ரால் வந்து குறையுதுங்க. அதனால் பார்த்தீங்க அப்படின்னா இதயம் சார்ந்த பிரச்சனைகளையும் வரவிடாமல் தடுக்கக்கூடிய தன்மையும் இந்த இஞ்சிக்கு இருக்குது. தொண்டை பிரச்சனை இருக்கிறவங்களும் இந்த இஞ்சி சாறு குடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. வாய் துர்நாற்றம் இருக்கிறவங்களும் கொஞ்சம் இஞ்சி துண்டை எடுத்து வாயில் போட்டு மென்னாலே போதும், வாய் துர்நாற்றம் வந்து உங்களுக்கு போயிருங்க. அதே மாதிரி சின்ன குழந்தைகளுக்கு இஞ்சி கொடுத்தோம் அப்படின்னா அவங்களோட ஞாபக சக்தி வந்து அதிகமாகுங்க. முக்கியமாக குடலை வந்து சுத்தப்படுத்தி மலச்சிக்கல் பிரச்சனையை வரவிடாமல் பாதுகாக்கிறதுங்க. ஒரு டம்ளர் பாலில் கொஞ்சமாக இஞ்சி சாறு கலந்து குடித்தோம் அப்படின்னா எந்த விதமான நோய்களுமே வரவிடாமல் தடுக்குங்க.
அதே மாதிரி பார்த்திங்கன்னா எலும்புகள் மூட்டுகளால் மூட்டு வலியால் கஷ்டப்படுறவங்க கொஞ்சமாக வந்து இஞ்சி இந்த சாறு எடுத்து அதோடு வந்து வெல்லம் இருக்கு இல்லையா, வெல்லத்தையும் கலந்து நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி வலிகள் எல்லாமே மாயமாக மறைஞ்சு போகுங்க. ஆனால் இஞ்சியை எப்போதுமே வந்து அளவோடு தான் எடுத்துக்கிடணும். இஞ்சியை அளவோடு எடுத்தால் மட்டுமே ஆரோக்கியமாக இருக்குங்க. அளவுக்கு மிஞ்சினால் ஆபத்து அப்படிங்கிறது ஆயுர்வேதிக்கில் வந்து சொல்கிறாங்க. ஆயுர்வேத மெடிசன் இருக்கு இல்லையா, ஆயுர்வேத மெடிசனில் வந்து சொல்கிறாங்கங்க. இஞ்சி நல்லது தானே அப்படின்னு அதிகமாக எடுத்துக்க கூடாதுங்க. அப்படி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வேறு விதமான பிரச்சனைகள் வந்து வந்துருங்க. நம்ம சாப்பிட்ட உணவு வந்து சீ ஜீரணம் ஆக ஆகி மலம் மலமாக மாறி நம்ம நம்ம எல்லாருக்குமே வந்து தெரியுது. இந்த இஞ்சி நம்மளுடைய ஜீரண சக்தியை வந்து அதிகப்படுத்துங்க. அதனால் மலம் வந்து உங்களுக்கு குடலில் இருந்து வேகமாக வெளியேறிடும். உங்களுக்கு மலச்சிக்கல் பிரச்சனையே வந்து வராதுங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா கர்ப்பிணி பெண்கள் இஞ்சி விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. பத்து கிராம் மட்டுமே எடுத்துக்கிடணும். அதுவும் டெய்லியும் எடுத்துக்கக்கூடாது. அது அது பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அதிகமாக எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா அந்த கர்ப்பத்தில் வந்து உங்களுக்கு பிரச்சனை வந்துடும். அந்த கர்ப்பம் கலையிறது கூட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கர்ப்பிணி பெண்கள் பார்த்தீங்கன்னா இஞ்சியை வந்து நீங்கள் ரொம்ப அதிக, அதாவது எடுத்துக்கவே கூடாது அப்படி கிடையாது. டெய்லியும் எடுத்துக்கக்கூடாது, அதிகமாக எடுத்துக்கூடாதுங்க. லைட்டாக எடுத்துக்கிடலாம், அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஆனால் அதிகமாக எடுத்துக்கவே கூடாதுங்க. அசிடிட்டி பிரச்சனையால் கஷ்டப்படுறவங்களும் இஞ்சி வந்து அளவோடு தான் எடுத்துக்கிடணுங்க. ஒரு மருந்து மாதிரி தான் மட்டுமே எடுத்துக்கிடணும். இஞ்சி அதிகமாக எடுத்துக்கிடும் போது நெஞ்செரிச்சல் ஏற்படுதுங்க. இஞ்சி நம்ம வயிற்றுல அதிகமான அசிடிட்டியை வந்து ரிலீஃப் ஆக்கும். அதனால் வந்து பிபியினால் கஷ்டப்படுறவங்களும் இஞ்சி அளவோடு தான் வந்து எடுத்துக்கிடணும். நார்மலாக இஞ்சி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ரத்த ஓட்டம் நார்மலாக வந்து வச்சுக்கிடுங்க. லோ பிபி இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே வந்து டேஞ்சருங்க. முடி உதிர்வை வந்து தடுக்க இந்த இஞ்சியை அளவோடு சாப்பிடணும். குளிர்காலத்தில் இஞ்சியை கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கிடலாம். ஆனால் வெயில் காலத்தில் இஞ்சியை அளவோடு தாங்க எடுத்துக்கிடணும் எல்லாருமே. இஞ்சி வந்து சூட்டை வந்து அதிகப்படுத்தும். அதனால் வியர்வை வந்து அதிகமாக வர ஆரம்பிக்கும். ஸோ இஞ்சி வந்து நல்லது தான் அப்படிங்கிறதுக்காண்டி அதிகமாக எடுத்துக்கக்கூடாது. இஞ்சி உண்மையிலே நல்லது, மருத்துவ குணங்கள் கொண்டது, உடம்புக்கு தேவையான ஊட்டச்சத்துக்கள், உடம்புக்கு ஆரோக்கியத்தை தருது. அளவோடு எடுத்துக்கிட்டோம்னா, அளவுக்கு மீறி அப்படின்னா அப்படி அளவுக்கு மீறி எடுத்துக்கிட்டோம்னா அது வேறு பிரச்சனைகளை வந்து கொண்டு வந்துடும். ஸோ இஞ்சி வந்து நீங்கள் பயன்படுத்தும் போது முக்கியமாக தோலை எடுத்துகிட்டு வந்து பயன்படுத்துங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வந்து பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.